அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், அதே மாதிரி இன்றைய ராசி பலன்கள் வந்து பார்க்கலாங்க. அதாவது 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் 2ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:15 வந்து உதயமாக போகுது. திதி வந்து இன்று அதிகாலை 1:38 வரைக்கும் பிரதமை திதி. அதற்கு பிறகு திவிதியை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 8:35 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம். அதற்கு பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு 8:35 வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கு பிறகு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதாவது இன்னைக்கு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை 2:20 வரைக்கும் பரிகம். அதற்கு பிறகு இரவு 11:45 வரைக்கும் சிவம். அதற்கு பிறகு சித்தம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை 1:38 வரைக்கும் கவளவம். அதற்கு பிறகு பிற்பகல் 12:50 வரைக்கும் தைத்துளம். அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 8:34 வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 3:15லேருந்து 4:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்குது. மதியம் 1:30லேருந்து 2:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் வரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் வரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு வரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் வரை, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் வரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சுக்கிரன் வரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் வரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் வரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி வரை, 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் வரை இருக்கு. ராகு காலம் சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெல்லம். கொஞ்சமாக வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த மேற்கு திசை பக்கமாக நீங்கள் வந்து யாத்திரை பண்ணுறது உங்களுக்கு போகிற காரியத்தில் வெற்றி ஏற்படும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமக்காரவங்க இரவு வரைக்குமே சுவாதி நட்சத்திரத்துக்கு நாளைக்கு இன்றைக்கி நாள் முழுவதுமே வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்று இரவு 8 மணி 33 நிமிஷம் வரைக்கும் அது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அந்த தயிரை சாப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறது உங்களுக்கு வந்து காரியத்தில் வெற்றி கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இன்றைக்கி வந்து தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே பைரவர் வழிபாடு பண்ணலாம், சிவ வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எந்தெந்த சுப முகூர்த்தம் தினமாக இருக்கிறதுனால என்னென்ன காரியங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகளை ஆரம்பிக்க, அதாவது பெண் பார்க்க போவதற்கு, மாப்பிள்ளையும் பெண்ணும் ஜாதகத்தை பார்க்குறதுக்கு, அதே மாதிரி கல்வி பணி தொடர்றதுக்கு, புத்தக பணியை வந்து புத்தகம் வாங்குறதுக்கு, புத்தக பணி செய்கிறதுக்கு, கதிர் அறுப்பதற்கு, அதே போல் நமக்கு வந்து கோயிலில் இதிலெல்லாம் வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்றைய ராசி பலன் வந்து பார்க்கலாங்க. ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா, மேச ராசிக்கு வந்து இன்றைக்கி நல்ல காரியம் புண்ணிய காரியம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ், அதனால உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாகும். வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரும். அதாவது அது ஒரு வேலை இழுத்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை இன்னைக்கு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் பயணத்தில் போகும்போதோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ நீங்கள் வந்து என்ன யாருக்கிட்டையும் வந்து கோவத்தை வந்து காட்டாதீங்க. கோவத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ரிஷப ராசி, மனம் வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். தொழிலில் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம்னு ஏதாவது நீங்கள் வந்து புதுசாக வந்து ஐடியா பண்ணி அந்த தொழிலில் வந்து மாற்றம் செய்கிறதுக்கு யோசிப்பீங்க. வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது வேலை செய்கிற இடத்துல வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடலையும் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. மிதுன ராசி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்றை வந்து நீங்கள் வந்து பணம் விஷயமா இருக்கட்டும், மற்ற தொழில் விஷயத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பாக இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், நீங்கள் வந்து அடுத்தவங்க பேச்சை நம்பி ஏமாற வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை பளு வந்து வீட்டில் இருக்க பெண்களுக்கு கூட இன்றைக்கி வந்து வேலை நாள் முழுவதும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வேலை பளு வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகராசி, தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து தொழிலை மேம்படுத்தும் எண்ணம் வந்து இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்களோ அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஆண்களோ வந்து ஒரு ஹெவியான ஒரு பொருளை வந்து நீங்கள் தூக்குறீங்க அப்படின்னு நீங்கள் குமிஞ்சு தூக்கும் போது உங்களுக்கு வந்து தசைப்பிடிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் அந்த மாதிரி வேலை செய்யலை அப்படின்னா எங்கிட்டாவது நீங்கள் தண்ணியிலேருந்து ஸ்லிப் ஆகிறதோ அல்லது படியில் நடக்கும்போது ஸ்லிப் ஆகியோ அடிபடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கடகராசி கொஞ்சம் வேலை செய்யும் போது கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சிம்ம ராசி, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து லாபம் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால குடும்பத்தில் உள்ள பிரச்சனை வந்து தீரும். வாழ்க்கை துணைக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கன்னிராசி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா பூஜை பண்ணணும், இன்னைக்கு நல்லா சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி ஆன்மீக எண்ணங்களில் வந்து உங்களுக்கு வந்து மனசு ஈடுபடும். சரி விடு கோயிலே போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. என்ன திடீர்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா திடீர்னு காது வலி வரலாம், அல்லது மூக்கில் எங்கனையாவது லைட்டாக எங்கனையாவது மோதக்கூடிய வாய்ப்பு, அதாவது இந்த ENT சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக தெரியுது. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கும் குடும்பத்தில் வந்து ரொம்ப அமைதி நிலவும். அதனால் நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் வெற்றி பெற அதுக்கு என்னென்ன முயற்சி பண்ண முடியுமோ அத்தனை முயற்சியும் செய்யக்கூடிய நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. பயணத்தில் வந்து செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போகும்போது யாராவது உங்களை முந்திக்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் வீணான வம்புழுக்காமல் இருக்கிறது நல்லது. அவங்க வந்து நம்மளோட மோதிட்டா கூட போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா கோபப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கோபப்பட்டீங்கன்னா தேவையில்லாத வீண் செலவு வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எப்பயோ நீங்கள் யாருக்காவது ஏதாவது உதவி செஞ்சுருப்பீங்க. அதை தொட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிட்டக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தேவையில்லாமல் எதையாவது நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேசும்போது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி அல்லது சளி தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்பை கவனிச்சுக்கிறது விருச்சிக ராசிக்கு நல்லது. தனுசு ராசி. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் ஏதோ ரொம்ப டயர்டாக இருக்கோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்கும். அதனால மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது திடீர்னு வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் கூட போகலாம். திடீர்னு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா அவங்க உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பார்ட்டி இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு உங்களுக்கு ஃபோன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மகர ராசி. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன விளையாட்டுத்தனமாக பேசி அது பெரிய விபரீதத்தில் போய் முடிகிற அளவுக்கு பெரிய சண்டையாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது குடும்பத்துக்குள்ளே இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பேச்சில் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது, நிதானத்தோடு பேசுகிறது நல்லது. திடீர்னு வந்து நீங்கள் சாப்பிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமிக்காத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அசிடிட்டி ப்ராப்ளம், இன்டைஜஷன் ஆகி வயிற்றுல வந்து பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதனால உங்களுக்கு வந்து வெளியில் பயணத்துக்கு நீங்கள் போகிறீங்க, யாராவது கூப்பிட்றாங்கன்னு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. கும்பராசி. கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு டெசிஷனும், ஒரு காரியத்தை நடத்த போகிறோம், ஒரு காரியத்தை பற்றி நம்ம செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நீங்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணும்போது அவசரப்பட்டு எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கோ அல்லது குழந்தைக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதனால வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். அது மாதிரி வீட்டில் வந்து தேவையில்லாமல் வாத விவாதத்தை வந்து தடுத்துருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க, எங்கிட்டாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்ற விஷயத்தில் கூட யாருக்கிட்டையும் வந்து தேவையில்லாமல் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மீனராசி. மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலாம், இன்றைக்கி எங்கேயும் வெளியில் போக வேணாம் அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறப்ப திடீர்னு உங்களோட உடன் பிறந்தவர்கள் வந்து உங்களை கூப்பிட்டுட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரி வரல அப்படின்னா நண்பர்கள் வந்து திடீர்னு அவங்க வீட்டுக்கு ஏ வாடா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி உங்களை வந்து கூப்பிட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பார்ட்டியோ அல்லது சின்ன ஹோட்டலுக்கு போகக்கூடிய வாய்ப்போ நீங்கள் குடும்பத்தோடு போகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது.
அதே மாதிரி நீங்களும் அப்படி தான். போகிற இடத்துல நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போதோ அல்லது ஹோட்டலில் சாப்பிட்ற இடத்துலையோ அல்லது ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட நீங்கள் கேட்ட பொருள் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் நீங்கள் வந்து கோவப்படுவீங்க. அந்த கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. இல்லை லேட் ஆகும் அப்படின்னா அந்த பொருளை ஆர்டர் பண்ணாமல் வேறு ஒரு பொருளை வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் கோபத்தை நீங்கள் வந்து இது பண்ணி அது மூலம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து மீனராசிக்கு தெரியுது. இன்றைய ராசி பலன் மேசத்துலேருந்து மீன ராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.